உங்கள்கிட்ட ஒருத்தங்க சொல்கிறாங்க, உனக்கு 1 கோடி ரூபா எனக்கு உன் கையில் தாரேன், நீ இன்னைக்கு சண்டே சர்வீஸு ஆண்டவர் ஆராதிக்க போகக்கூடாது அப்படின்னு சொன்னால், நம்ம 1 கோடியை சூஸ் பண்ணுறோமா ஆராதனை சூஸ் பண்ணுறோமான்றது ரொம்ப முக்கியம். 1 கோடியை சூஸ் பண்ணோன்னா நமக்கு இந்த சண்டே விடாட்டாலும் பரவாயில்ல, அடுத்த சண்டையை போய் ஆராதிச்சிக்கலாம். இப்போ இந்த இதை எடுப்போம்னு சொன்னால் இது நம்ம இருதயத்துக்குள்ளே என்ன செய்யுது இருக்கு. இல்லை, 1 கோடியை காட்டிலும் இயேசு தான் எனக்கு பெருசு அப்படின்னு சொன்னால் ஆமை சாத்தனுடைய தந்திரம் நம்முடைய வாழ்க்கையை பலிக்காது. அப்போ 1 கோடி வேண்டாமா பாஸ்டர்? கண்டிப்பாக வேணும், தேவைதான். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு 1 கோடி தேவை. ஆனால் இந்த 1 கோடி சாத்தான் தருகிறான்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி 1 கோடி தான் தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி 1000 கண்ணி இருக்கு. என்னது? கண்ணி இருக்கு. நீ இந்த 1 கோடியில் கை வச்சா அந்த 1000 கண்ணி ஒன்று அமுக்கிரும். அப்போ தேவையா? தேவை. எப்படி தேவை? இவர் ஆராதிச்சா இந்த 1 கோடி இல்லை, இந்த 10 கோடியும் இவரால் தர முடியும். இயேசு உனக்கு உலகத்தின் மேன்மையெல்லாம் தாரேன் சாத்தான் சொன்ன போது இயேசு அது மயங்கவே இல்லையே, மயங்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு இந்த உலகத்தில் உள்ள உயர்வுகள் அவருக்கு ஹார்ட்டுக்குள்ளே போகலை. புரிஞ்சு கொண்டவங்க சத்தமாக ஆமே. நமக்கு வீடு வேணும், நம்ம கார் வேணும், செழிப்பு வேணும். நான் செழிப்பு எதிராக பேசுகிற ஆள் இல்லை. செழிப்பு வேணும், ஐஸ்வர்யம் வேணும். பட்டு இது முதலிடமா இயேசு முதலிடமான்னு கேட்டால் எனக்கு இயேசு தான் முதலிடம். இது வேண்டாமா? இது எனக்கு கண்டிப்பாக வேணும். ஆனால் இது வருமா? வரும். இவருக்கு முதலிடம் கொடுக்கும்போது இதெல்லாம் இவருக்கு பின்னாடி இருந்துட்டு என்னை தேடி கர்த்தர் வர வைப்பார்.